ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுக்குமல்லி காப்பி வந்து வீட்டிலேயே நம்ம பொடி ரெடி பண்ணுறது, வெளியே வாங்காமல் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறது, டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வீடியோ நல்லா இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு உள்ளதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து ஸ்பீடு பிரேக்கை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சுக்கு வந்து ஒரு 5 கிராம் சுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூனு மல்லி, முழு மல்லி எடுத்திருக்கு. ஒரு ஸ்பூன் ராகி எடுத்திருக்கேன். ராகி எதுக்குன்னா வந்து சளி நல்லா கேட்கும் சுக்குமல்லி காப்பிக்கு. அது போல் வந்து ஒரு 5 ஏலக்காய், பெரிய ஏலக்காய், ஒரு 20 மிளகு. ஏன்னா சுக்கு உரப்பு இருக்கும், மிளகு ஒரு விறுவிறுப்பு, மல்லி ஒரு வாசம். இது எல்லாமே எடுத்திருக்கேன். அந்த கேப்பை வந்து நம்ம எடுத்தையில வந்து ஒரு காப்பி வந்து கொஞ்சம் திக்னஸாட்டும் கிடைக்கும். மெயினாக வந்து தொண்டையில் எனக்கு சளியை வந்து நல்லா இறக்கும், அதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இது எல்லாமே லைட்டாக விரப்பினா போதும், கறியெல்லாம் வறுத்துடக்கூடாது, டேஸ்ட்டு எப்படி மாறிடும். சட்டியை நல்லா சுட வச்சுட்டு மல்லியை போட்டு முதல்ல லைட்டாக வறுத்துக்கிடுங்க, ஒரு வாசம் வரும், அதோடு எடுத்துருங்க கரிஞ்சிடாம. அதே மாதிரி மிளகும் வந்து சூடாக போட்டு அதில் கொஞ்சம் வறுத்துக்கிட்டு அந்த ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தா அதையும் போட்டுக்கலாம். கேப்பை வந்து ரொம்ப பொடிசு தான், கரிஞ்சிரும். அதனால இப்போ வந்து நான் அடுப்பை அணைச்சிக்கிட்டு அந்த ராகியையும் அதுக்கு வந்து சுக்கை நம்ம இடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே அந்த சட்டியில் உள்ள சூடில் லைட்டாக விரப்பினா போதும். ரொம்ப சட்டியை பற்ற வச்சுருந்தீங்கன்னா கரிஞ்சிரும் ரெண்டுமே. விரப்பி அப்படியே ஒரு தட்டில் ஒரு 10 நிமிஷம் விரித்து ஆற விட்டுக்கிடலாம். ஆறின பிறகு அப்படியே நம்ம ஒரு ஜாரில் மாற்றி ஒரு பொடிச்சிங்கன்னா டக்குனுமே பொடிஞ்சிடும். எல்லாமே சூடு பண்ணி வச்சுருக்கோம், நல்லா நல்லா திரிஞ்சிரும். லைட்டாக குறை குறான்னு திரிச்சு அதான் வந்து நம்ம ஒரு கண்டெய்னரில் ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ அப்போ அதை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மழை காலமாக இருக்குது, அடிக்கடி வந்து டீ குடிக்கணும்னு ஆசை இருக்காது. பால் டீ குடிக்கிறதுனால உடம்புக்கு கேடும் கூடுதல். அதனால வந்து இந்த மாதிரி சுக்குமல்லி பொடி வந்து நம்மளே ரெடி பண்ணி வச்சோம்னா நல்லாயிருக்கும், நம்ம தேவைக்கு போட்டுக்கிடலாம். ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஒரு 3 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். 3 கப்பு தண்ணிக்கு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து இந்த மல்லிப்பொடி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு வரும்போது நீங்கள் இந்த சுக்குமல்லி காப்பிக்கு கற்கண்டு, நாட்டு சக்கரை, கருப்பட்டி. ஆனால் மெயினாக வந்து கருப்பட்டி போடுறது தான் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கொஞ்சமாக போட்டுக்கிடலாம். இப்போ நான் வந்து நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இப்போ அந்த தண்ணிக்கு ஏற்றாப்புல கொஞ்சமாக கருப்பட்டி போட்டிருக்கேன். போட்டு கொதிக்க வச்சு இருத்து எடுத்தாச்சு. குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மிளகுல உள்ள விறுவிறுப்பு, சுக்குல உள்ள உப்பும் சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.